முதல் நாள் நாங்கள் 40 லிட்டர் பாலை டெலிவரி பண்ணும்போது 40 லிட்டர் பாலுமே வந்து கெட்டு போயிடுச்சு. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஒரு நாளைக்கு வந்து ஆக்டிவாக 6,000 கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3500 லிட்டர்லேருந்து 4000 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம். மாடுகள்லேருந்து எங்கள் ஸ்டாஃப்ஸ் மூலமாக நாங்கள் அந்த பாலை வந்து கறந்துட்டு வரோம். அப்படி கறந்துட்டு வரனால 11 மணிக்கு ஃபில்லிங் ஆரம்பிச்சோம்னா 1-2 மணிக்கு முன்னாடி நாங்கள் மொத்த பாட்டில்களையும் ஃபில்லிங் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அத்தனை பாட்டிலும் எங்களுடைய இங்கே பெரிய ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்குது. அந்த கோல்ட் ஸ்டோரேஜில் நைட் 9 மணி வரைக்கும் அதுக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். நாங்கள் எல்லாருமே ஐடி பேக்ரவுண்டில் இருந்தவங்க தான். ஐடி கம்பெனியில் வந்து வேறு வேறு பெரிய பெரிய பொசிஷன்ஸில் இருந்து தான் வந்து இதுக்கு வந்தோம். மாடுகளை பற்றின முன் அனுபவம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் டெய்லி எங்ககிட்ட வந்து நிற்கக்கூடிய எக்ஸஸ் மில்கை வந்து அடுத்த நாள் நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ண மாட்டோம். அது அன்னைக்கே வந்து பை ப்ராடக்ட்ஸாக வந்து பன்னீர், நெய், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி மாறி நெய்க்கும் எங்களுடைய பன்னீருக்கும் வந்துட்டு சென்னையில் வந்து ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் உட்பட எல்லாருக்கும் வந்து பயங்கர சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். 20 லட்ச ரூபாயில் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்து 6லேருந்து 7 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கான TURNOVER நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். ஃப்ரெஷ்ஷான பாலை பாட்டிலில் ஃபில் பண்ணி ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு டைரக்டா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க மரம் மில்க் கம்பெனி. பால் மட்டும் இல்லாம தயிர், பன்னீர், மரச்செக்கு எண்ணெய் அப்படின்னு பை ப்ராடக்ட்ஸ் சேல் பண்றது மூலமா ஒரு வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாயை வருமானமாகவும் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட one of the managing director Ansar Ali அவர்களை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். குறுகிய காலத்திலேயே இந்த மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இந்த சக்சஸ் ஸ்டோரி பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம மரம் மில்கோட ஃபார்ம்ல இருக்கோம். ஃப்ரெஷ்ஷான பால் டைரக்டா ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸுக்கு டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த மரம் ஃபார்ம்ல வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்னா என்ன நடக்குது சார்?
மரம்ல வந்து நாங்கள் எங்களுடைய கான்செப்டே வந்து கறந்த பாலை கறந்த சில மணி நேரங்களில் கஸ்டமர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் வந்துட்டு எங்களுடைய கான்செப்ட். இன்னைக்கு கறந்த பாலை நாளை காலையில் அவங்க வந்து அவங்க வீட்டில் யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த ஓட்டமே ஓடுறோம். காலையில் வந்து பாலை கறந்து கொண்டு வந்து 2 டிகிரி செல்சியஸில் நாங்கள் வந்து பதப்படுத்திடுறோம். அந்த பதப்படுத்தின பாலை வந்து பாட்டிலில் ஃபில் பண்ணி கோல்ட் ஸ்டோரேஜில் வச்சு சென்னைக்கு வந்து கோல்டு இன்சுலேட்டட் வெஹிக்கிள் அனுப்பிடுறோம். இதுதான் எங்களுடைய மரமோட டெய்லி ப்ராசஸ். இது வந்து டெய்லி 365 நாளும் நடந்துட்டு இருக்க ஒரு ப்ராசஸ்.
உங்களுக்கு வந்து எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க? சென்னையில டெலிவரி பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சென்னையில உங்களுக்கு வந்து எத்தனை கஸ்டமர்ஸ் இருக்காங்க? அண்ட் நீங்க வந்து டைரக்டாவே இதை வந்து ஹோம் டெலிவரிஸ் வந்து பண்றீங்களா அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும்?
கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாலை வந்து கறந்த பால் அவங்க வீட்டுக்கே டெய்லி பாட்டிலில் வந்து காலையில் 6 மணிக்கு எங்கள் பால் வந்து டைரெக்டாக கிடைக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் இப்போதைக்கு சென்னையில் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் பண்ணையிலேருந்து சென்னைக்கு மட்டும் பண்ணுறது மட்டும் தான் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியும். ஏன்னா பாலை வந்து ஆர்கானிக்காக நேச்சுரலாக கொண்டு போய் கொடுக்கும்போது சென்னை ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு வந்து ஆக்டிவாக 6,000 கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். 3500 லிட்டர்லேருந்து 4000 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம்.
பால் வந்ததும் அதை வந்து நாங்கள் சில் பண்ணி அப்புறம் வந்து ஃபில் பண்ணி அதை வந்து நாங்கள் கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ மரம் ஃபார்ம்ஸில் நடக்கக்கூடிய ப்ராசஸை பற்றி A to Z விழாவரியாக எங்களுக்கு சொல்ல முடியுமா?
கறந்த பாலை வந்து எந்த விதமான ப்ராசஸிங்கும் பண்ணாமல் ரா மில்காக கொடுக்கறது தான் மரமோட கான்செப்ட். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க ஒரு 15 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாடுகள்லேருந்து எங்கள் ஸ்டாஃப்ஸ் மூலமாக நாங்கள் அந்த பாலை வந்து கறந்துட்டு வரோம். அப்படி கறந்துட்டு வரனால அதில் வந்து அடல்ட்ரேஷனையும் இதை வந்து அவாய்ட் பண்ண முடியும். ஸோ கறந்து வர பால் காலையில் 8 மணிக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். ரூம் டெம்பரேச்சர் வர பாலை வந்து உடனே வந்து டெஸ்டிங்க்கான வந்துட்டு எங்களுக்கு இன்டர்னலாக டெஸ்டிங் ஒரு சின்ன செட்டப் வச்சுருக்கோம். அதில் வந்து பாலோட குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணிவிட்டு பாலை வந்து கோல்ட் ஸ்டோரேஜுக்கு அனுப்பிச்சிருவோம். அந்த கோல்ட் ஸ்டோரேஜுக்கு 1 டிகிரி செல்சியஸில் உள்ளே பால் போகும்போதே உள்ளே போகிற பால் 2 டிகிரி செல்சியஸில் ஃபில்லிங் ஆகிற வரைக்கும் மெயின்டைன் ஆகும். அந்த பால் ஃபில்லிங் ஆகிறது வந்து 12 1 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்த எம்டி பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து 3 செட் ஆஃப் வாஷிங்ஸ் பண்ணுவோம். Hot water, normal water, soap water, இது மூணுத்துலேயுமே வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணி வச்சுருவோம். ஸோ இந்த பால் கூலிங் ஆகிட்டு அந்த பாட்டிலும் ட்ரை ஆகி வர சமயத்தில் இந்த மத்தியான நேரத்தில் அந்த 2 டிகிரி செல்சியஸில் பாட்டிலுங்களை வந்துட்டு பாட்டிலில் ஃபில் பண்ணிடுவோம். அவ்வளோ பாலையும் ஃபில் பண்ணிடுவோம். ஃபில் பண்ணுற பாட்டில்களை கோல்ட் ஸ்டோரேஜில் திருப்பி 2 டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த பால் வந்து நைட்டு கோல்டு இன்சுலேட்டட் வெஹிக்கிள்ஸில் எங்களுடைய பிரான்ச்சஸ்க்கு போயிட்டு ஏர்லி மார்னிங் கஸ்டமர்ஸுக்கு டெலிவரி ஆகிடும். ஸோ காலையில் 8 மணிக்கு கஸ்டமர்கிட்ட இருந்து நார்மல் டெம்பரேச்சரில் வரக்கூடிய பால் வந்து 2 டிகிரி செல்சியஸை மாறினதுல இருந்து எங்களுடைய கஸ்டமர்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் அந்த 2லேருந்து 4 டிகிரி செல்சியஸை மெயின்டைன் பண்ணிட்டு கஸ்டமர்கிட்ட போய் சேரும்போது அந்த கோல்டு டெம்பரேச்சரில் கொண்டு போய் சேர்ற மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம்.
உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் தான் வந்து போய் பாலை வந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு. ஸோ இது வந்துட்டு அடல்ட்ரேஷன் அப்புறம் வந்து ஏதாவது தண்ணி கலக்குறாங்க அப்படின்றத வந்து தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது இல்லாமல் உங்களுடைய மாடு ஏதாவது விவசாயிகள்கிட்ட இருக்கா, இல்லை விவசாயிகளுடைய மாடுல இருந்தே வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் வச்சு பாலை ப்ரொக்யூர் பண்ணிட்டு வரீங்களா?
நாங்கள் 2017 இந்த மரம் ஆரம்பிக்கும் போது வந்து எங்களுடைய சொந்த பண்ணையில் எங்களுடைய மாடுகளை வச்சு தான் முதல்ல நாங்கள் அதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து மேன் பவர் ஆட்களும் மாட்டுக்கான தீவனமும் பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. அப்போ என்ன தேவைப்படுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இயற்கை தீவனங்கள்ல இருந்து ஆர்டிஃபிஷியல் ஃபீட்ஸுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, நானும் எங்கள் பார்ட்னர்லாம் என்ன யோசிச்சோன்னா, இந்த மாடுகளை வந்து இயற்கையான முறையில் வளரணும்னா அது விவசாயிகள்கிட்ட இருந்தால் தான் வந்து இதாகும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே உள்ள இந்தியன் பேங்க் மூலமாக வந்து லோன் மூலமாக நிறைய விவசாயிகளுக்கு மாடுகளை வாங்கி கொடுத்தோம். அது இல்லாமல் விவசாயிகள் நல்லபடியாக மாடுகளை மெயின்டைன் பண்ணிட்டு வர மாடுகளையும் இங்கே இருக்கிற சிந்தி மாடுகள் தான். அதில் வந்து ஜெர்சி மாடுகளோ இல்லை ஹெச்எஃப் மாடுகளோ இல்லாமல், ஏன்னா விவசாயிகள் அந்த மாதிரி மாடுகளை தான் வளர்ப்பாங்க, இயற்கையாக உள்ள மாடுகளை தான் வளர்ப்பாங்க. அந்த மாடுகளை கிட்ட இருந்து நாங்கள் எங்கள் ஸ்டாஃபுங்களை கொடுத்து போய் கறக்க ஆரம்பித்தோம். இதில் வந்து எங்கள் மாடுகளையும் நாங்கள் வந்து வளர்த்த வளர்த்து அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துட்டு அந்த மாடுகள்கிட்ட இருந்து பாலை மட்டும் நாங்கள் கறந்துட்டு வரோம்.
விவசாயிகள் மாடுகள் வாங்கினாலும் அந்த பாலையும் நாங்கள் வந்து இது பண்ணுறோம். இது வந்து அவங்களுக்கு விவசாயிகளுக்கு அதுக்கு இயற்கை சார்ந்த இன்னொரு தொழிலும் கிடைக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு.
பலதரப்பட்ட மாடுகள்கிட்ட இருந்து பாலை வந்து ப்ரொக்யூர் பண்றதுனால ஃபேட் பர்சன்ட் வந்து கண்டிப்பா மாறுபடும். ஸோ உங்களுடைய மரம் பால்ல வந்து அந்த ஃபேட் பர்சன்ட்டை வந்து நீங்க எப்படி ஒரு யூனிஃபார்மா கொண்டு வந்து அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்குறீங்க?
இந்த முக்கியமான பால் பிஸ்னஸ்லையும் பாலை கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணுறதுலையுமே வந்துட்டு எல்லாருமே அந்த ஃபேட் கண்டென்ட்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. எத்தனை ஃபேட் மில்க் வாங்கினா, ஏன்னா எல்லாருமே அந்த அந்த விலையை வந்து ஃபேட்டை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கிறது. நான் வந்து 3% ஃபேட் மில்க் வாங்கினா எனக்கு இவ்வளோ காசு, 6% ஃபேட் வாங்கினா இவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு வரும்போது அந்த ஃபேட் வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாக போயிடுச்சு. எங்கள் கான்செப்டை பொறுத்த வரைக்கும் ஃபேட்டுக்கு முக்கியத்துவம் கிடையாது. ஃபேட்டுன்றது மாடுகள் இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம வந்து செயற்கைப்படுத்தவோ இல்லை சமநிலைப்படுத்தவோ ட்ரை பண்ணும்போது இயற்கைக்கு முரணாக போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுது. ஸோ இன்னைக்கு மாடு என்ன ஃபேட்டில் கொடுக்குதோ அந்த ஃபேட்டு தான் உங்களுக்கு கஸ்டமர் கிடைக்கும்னு சொல்லி இது வந்து முதல்ல ஆரம்பத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இதுக்காக வந்து பேஸ்டரைஸ் பண்ணி பாலை வந்து ஃபேட் லெவலை ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்கு பதில் கஸ்டமர்ஸை வந்துட்டு அவேர்னஸை கிரியேட் பண்ணி கஸ்டமர்ஸ் எஜுகேட் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு ஒரு 2 வருஷத்துக்குள்ள கஸ்டமர்ஸுக்கு வந்துட்டு இயற்கையான பால்னா ஃபேட் குறையும், நல்ல மழை பெய்கிற காலத்தில் ஃபேட் லெவல் குறையும், நல்ல வெயில் அடித்து இயற்கையாக வந்துட்டு தீவனம் கிடைக்கலனாலும் ஃபேட் லெவல் குறையும். அப்போ இது வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயன்றது அவங்களுக்கு எஜுகேட் ஆனதுக்கப்புறம் ஃபேட் லெவலுன்றது அவங்க எங்கள்கிட்ட வந்து இது பண்ணல. பால் திக்கா இருக்கா தின்னா இருக்கான்றதை பார்க்கறதில்ல, பால் ஆர்கானிக்கா இருக்கான்றதை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலும் எங்களுடைய மாடுகள் இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்க அத்தனை மாடுகளுமே வந்து நார்மலாக மினிமமாக வந்து 4.2% வரைக்கும் ஃபேட் கொடுக்கும். அதனால அதை நாங்கள் வந்து கேரண்டி பண்ணுறோம். பட் அது வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயன்றது கஸ்டமர்ஸ்க்கு தெரிஞ்சதுனால அவங்க அதை வந்து ஒரு கம்ப்ளைண்டாக கொண்டு வரதில்லை. நம்ம தண்ணியை கலந்து ஃபேட்டை குறைச்சாதான் ஒரு இது வரும். எங்கள் பால் வந்து 7 வருஷமா 0% வாட்டர் லெவல்ன்றதை நாங்கள் வந்து பை காட்ஸ் கிரேஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் 0% வாட்டர் லெவல் மெயின்டைன் ஆகுது. அதுக்கு காரணம் வந்து பாலை நாங்கள் கறக்கிறது, பாலை இன்னொருத்தவங்க கொண்டு வந்து கொடுக்க முடியல. அதனால தான் நீங்கள் கேட்ட அந்த ப்ராசஸோட பிரச்சனை இஷ்யூ எங்கே வந்துடுது. பாலை வந்து நாங்கள் கறந்துட்டு வரனால 0% வாட்டர் லெவலை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது.
ஸோ இப்போ நீங்க விவசாயிகள்கிட்ட இருந்து பாலை கொள்முதல் பண்றீங்கல்ல, அவங்களுக்கான அந்த கொள்முதல் விலையை வந்து நீங்க எப்படி நிர்ணயம் பண்றீங்க?
ஜென்ரலாகவே வந்து சொசைட்டிங்களையும் இதுலேயும் வந்து கொள்முதல் விலைன்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயம் இருக்குது. நாங்கள் முக்கியமாக பண்ணுறது வந்து விவசாயிங்களுக்கு அந்த இடத்துல என்ன கொள்முதல் விலை இருக்கோ அதை விட 2 ரூபா 3 ரூபா அதிகம் கொடுத்து தான் நாங்கள் பாலை வாங்கணுன்றதை வந்து இதை வச்சுருக்கோம். ஏன்னா பாலை கஸ்டமர்ஸ் கொண்டு போய் சேர்க்கறத விட இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கு இன்னொரு காரணம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு வெல்ஃபேர் வரணும்னு சொல்லி அவங்களுக்கு நார்மலாக கிடைக்கிறத விட கொள்முதல் விலையை இன்க்ரீஸ் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்கும்போது நீங்க மாட்டுப்பால் தனியா, அப்புறம் பசும்பால் தனியா, எருமைப்பால் தனியா அப்படின்னு சொல்லி வாங்குறீங்களா?
மரம் பசும்பால்ன்றது தான் வந்துட்டு எங்களுடைய மில்க்கு. வெறும் பசும்பாலுங்களை மட்டும்தான் நாங்கள் வந்து ப்ரொக்யூர் பண்ணி அதை மட்டும் தான் இது பண்ணுறோம். ரெண்டு பாலையும் கலக்கும் போதே அது வந்து அதோட தன்மையை மாறிடும், அது வந்து ஃபேட் லெவல் இதாகிடும், அது சேரவும் சேராது. நாங்கள் வந்து பசும்பால் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த வருஷம் வந்துட்டு சில கஸ்டமர்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எருமை மாடுகள் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. 1-2 விவசாயிகள் எருமை மாடுகள் வச்சிருக்கவங்கள்ட்ட இருந்து பஃபலோ மில்கை ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து தனியாக ப்ராசஸ் பண்ணி தனியாக வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். அது ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. இப்போதைக்கு பசும்பால் தான் எங்களுடைய மெயின் பிஸ்னஸ். அதை தான் நாங்கள் டார்கெட் பண்ணுறோம்.
நிறைய பாட்டிலில் மட்டும்தான் வந்து உங்களுடைய பால் வந்து ஃபில் ஆயிட்டு இருக்கு. ஸோ பாட்டில்ஸ் மட்டும்தான் உங்களுடைய பேக்கேஜிங் மெத்தடா, இல்லைனா வேற விதத்துலையும் வந்து நீங்க பேக் பண்ணி உங்களோட பாலை வந்து விற்பனை பண்றீங்களா?
மரம் பசும்பால் நாங்கள் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப தீர்மானமாக இருந்தது வந்துட்டு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கணும், ரெண்டாவது வந்து உடல் நலத்துக்கு நல்ல விஷயங்களாக இருக்கணுன்றதை தான் நாங்கள் இதாக இருந்தோம். இது ரெண்டுமே வந்து பிளாஸ்டிக் பவுச்சஸ்னால வந்துட்டு அதிகமாக இருக்குன்றனால முதல்ல ஆரம்பத்துல இருந்தே வந்து இதில் ரொம்ப சேலஞ்சஸ் அதிகமாக இருந்தாலும் இதில் பாட்டில்கள் உடையிறதோ இல்லை பாட்டில்னால நஷ்டம் வர்றது, அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் எதுவாக இருந்தாலும் பாட்டிலில் தான் கொடுக்கணுன்றதுல வந்து நாங்கள் வந்து ஒரு தீர்மானமாக இருந்தோம். ஏன்னா பிளாஸ்டிக் பவுச்சஸில் யூஸ் பண்ணுறதுனால உடல் நலத்துக்கும் கேடு, சுற்றுச்சூழலுக்கும் கேடு. இப்போ பாட்டிலில் கொடுக்கும்போது அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்னஸ் வந்து அதிகமாக மெயின்டைன் ஆகும். ஆனால் இந்த கொரோனா காலகட்டம் வரும்போது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது வந்து பாட்டில்களை கஸ்டமர்கிட்ட இருந்து ரிட்டர்ன் வாங்கக்கூடியது. ஏன்னா ஆட்களே டச் பண்ணக்கூடாதுன்ற லெவலில் கொரோனா வந்து ரொம்ப ஒரு உதகரமாக இருந்த டைமில் வந்து பாட்டில்களை எங்களால் சப்ளை பண்ண முடியல. எங்களால் பாட்டில்கள் சப்ளையர்கிட்ட இருந்து வர முடியல. நாங்கள் டெல்லியிலேருந்து ப்ரொக்யூர் பண்ணுற பாட்டில்ஸ் வந்து எங்களால் வந்து இங்கே சப்ளையர் கொண்டு வர முடியல. அந்த டைம்லையும் பால் சர்வீஸ் நின்றுடக்கூடாது, பசும்பால் கஸ்டமர்களுக்கு கரெக்டாக போய் சேரணுன்றனால அந்த டைமில் வந்து நாங்கள் ஒரே நாளில் வந்து பவுச்சிங் மிஷின் ரெடி பண்ணி பவுச் ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ கொரோனாக்கு அப்புறமும் சில வயசான கஸ்டமர்களுக்கு வந்து பாட்டில் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். அதே மாதிரி சில ஷாப்ஸில் வச்சு எங்களோட அவுட்லெட்ஸில் வச்சு விற்கும் போது பாட்டில்களை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்ன்றனால பவுச்சஸை வந்து இப்போ நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பவுச்சஸ்லையும் போகுது. ஆனால் எங்களுடைய மேக்ஸிமம் டெலிவரி வந்து பாட்டில்ஸில் தான் இருக்குது.
உங்களுடைய ஃபில்லிங் ப்ராசஸ் பத்தி எங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் வந்து வந்து சேர்ந்த ஒரு 2 மணி நேரத்தில் வந்து பால் மொத்தமாக வந்து 2 டிகிரி செல்சியஸில் சில் ஆகிடும். 11 மணிக்கு முன்னாடி வந்து எங்களோட பாட்டில்ஸ்லாம் வாஷ் பண்ணி ட்ரை ஆகி எங்களோட ஃபில்லிங் ஏரியாவுக்கு வந்துடும். 11 மணிக்கு ஃபில்லிங் ஆரம்பிச்சிட்டோம்னா 1-2 மணிக்கு முன்னாடி நாங்கள் மொத்த பாட்டில்களையும் ஃபில்லிங் பண்ணிடுவோம். இதுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் போகாமல் மேனுவலாக இங்கே இருக்கிற பெண்களுக்கு ஒரு முன்னேற்றம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட ஸ்டாஃபில் 95% வந்து பெண்கள் தான் இருக்காங்க. அவங்க வந்து அந்த ஃபில்லிங் ப்ராசஸை வந்து இது பண்ணுறாங்க. இந்த இதுன்னு இல்லை, எல்லா ப்ராசஸுமே வந்து நாங்கள் வந்து அதிக முக்கியத்துவம் வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்கோம். எங்களோட பண்ணை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், அதிகமாக பெண்கள் தான் வந்துட்டு வேலைக்கு பண்ணுறாங்க. 1 மணிக்கு முடியக்கூடிய ஃபில்லிங் வந்து அதுக்கப்புறம் அத்தனை பாட்டிலும் எங்களோட இங்கே பெரிய ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்குது. அந்த கோல்ட் ஸ்டோரேஜில் நைட்டு 9 மணி வரைக்கும் அதுக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். நைட்டு 9 மணிக்கு எங்களுடைய இன்சுலேட்டட் வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த பால் அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு போய் சென்னையில் இருக்கிற 20 அவுட்லெட்ஸ்லையும் இறக்கிடுவாங்க. காலையில் 6 மணிக்கு முன்னாடி அந்த அவுட்லெட்ஸ்லேருந்து கஸ்டமருக்கு டெலிவரி ஆகிடும். ஸோ இன்றைக்கி நாங்கள் கறந்த பால் வந்து ஃபில்லாகி கூலாகி ஃபில்லாகி கோல்ட் ஸ்டோரேஜில் போய் வண்டி வழியே அடுத்த நாள் காலையில் வந்து கஸ்டமருக்கு போயிடும்.
ஒரு நாளைக்கு வந்து எத்தனை வேளை டெலிவரி பண்ணுவீங்க நீங்க உங்களுடைய பாலை?
எங்களோட மெயின் டெலிவரி வந்து காலையில் மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதற்கு காரணம் என்னென்னா, ஈவினிங்கில் டிராஃபிக் டைமில் இந்த பாலை கொண்டு போய் கஸ்டமருக்கு சேர்க்கும் போது அதனால் டிலே ஆகும்போது பால் வந்து புளிச்சு போக கெட்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றனால அதிகபட்சமான டெலிவரி வந்து மார்னிங்கில் தான் பண்ணுறோம். சில ஏரியாக்கள் வேளச்சேரி, பள்ளிக்கரணை மாதிரி சில ஏரியாக்களில் ஈவினிங் டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பாலுடைய விலை என்ன சார்? ஒரு லிட்டருக்கு என்ன விலை? அண்ட் ஒரு லிட்டரா மட்டும்தான் வந்து இங்க கிடைக்குமா பால்?
பால் வந்து அரை லிட்டர் 1 லிட்டரில் வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். அரை லிட்டர் பால் வந்து 40 ரூபாக்கும், 1 லிட்டர் வந்து 75 ரூபாக்கும் கொடுத்துட்ருக்கோம். இந்த பவுச்சில் கொடுக்கும்போது 1 லிட்டர் 75 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பால் இல்லாம வேற என்ன மாதிரியான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், அது பை ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து என்னெல்லாம் வந்து இங்க இருக்கு?
எல்லா பால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் எல்லா பால் பண்ண வச்சுருக்கவங்களும் வந்து மதிப்பு கூட்டலில் தான் வந்து அதிகமாக வந்து வருமானம் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. டெய்லி எங்கள் கிட்ட வந்து நிற்கக்கூடிய எக்ஸஸ் மில்கை வந்து அடுத்த நாள் நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ண மாட்டோம். அது அன்னைக்கே வந்து பை ப்ராடக்ட்ஸாக வந்து பன்னீர், நெய், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி மாறி வந்துட்டு போயிடும். இதில் வந்து நெய் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நெய்யும் கண்ணாடி பாட்டிலில் கொடுக்குறோம். சுத்தமான பசு நெய்யாக கொடுத்துட்ருக்கோம். நெய்க்கும் எங்களுடைய பன்னீருக்கும் வந்துட்டு சென்னையில் வந்து ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் உள்பட எல்லாருக்கும் வந்து பயங்கர சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பை ப்ராடக்ட்ஸில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அதையும் கொஞ்சம் யூனிக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு பன்னீர் வந்து எல்லாருமே வந்து பிளாக்காக கொடுப்பாங்க. பன்னீரை வந்து சிட்ரிக் ஆசிடோ இல்லை வெனிகரோ போட்டு பிரிக்கிறது இல்லை. பன்னீரை வந்து வெறும் லெமன் மட்டும் தான் போட்டு தயார் பண்ணுறோம். அப்போ அந்த லெமன் போடும்போது அது கூட வரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து வே வாட்டர்னு சொல்லுவாங்க. அதுவும் ஹெல்த்துக்கு ஒரு பெனிஃபிட்டான வே வாட்டர்னால இந்த பன்னீரை கியூப்ஸாக அந்த வே வாட்டர்லேயே போட்டு பாட்டில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வே வாட்டரை வந்து கஸ்டமர்ஸ் வந்து சப்பாத்தி மாவுக்கோ இல்லைனா வந்து தனியாக வந்துட்டு மற்ற கிரேவிக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு யூனிக்காக நாங்கள் பண்ணுற ஒரு விஷயம். தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தயிர் வந்து மண் பானையில் போட்டு கொடுக்குறோம். அதுக்கு மெயினான காரணம் இயற்கை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கணுன்றது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே நாங்கள் சுற்றி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குயவர்கள் வந்து பானை செய்கிற குயவர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய தொழிலே நலிவடைஞ்சு, ஏன்னா இப்போ யாருமே பானை யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருமே பிளாஸ்டிக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை நாங்கள் இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு 200லேருந்து 300 பானை டெய்லி வந்து அவங்க எங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுடைய பை ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளோ குவான்டிட்டி வந்து நீங்க சேல்ஸ் பண்றீங்க சார்?
நாங்கள் பை ப்ராடக்ட்ஸை வந்து ஷாப்ஸுக்கோ இல்லை வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்ஸ்க்கோ கொடுக்கறது கிடையாது. மொத்தமாக வந்து எங்கள் கஸ்டமர்களுக்கு அவங்களோட ப்ரீ ஆர்டர் பேசிஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து அதை எக்ஸ்ட்ராவாக எங்ககிட்ட என்ன பால் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் பை ப்ராடக்ட்ஸ் வருதுன்றனால அதை வந்து நாங்கள் ஒரு கமிட்மெண்ட்டாக வந்துட்டு கொடுக்கலனாலும் அவங்க முதல்ல ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுத்துருவோம். தயிர் பன்னீர் டெய்லி கிடைக்கும். நெய் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை காய்ச்சி கொடுக்குறோம். ஸோ ஆர்டர் போடுவாங்க. எங்கள்கிட்ட ஸ்டாக்குன்னு நிற்கிறதே பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. இது இல்லாமல் பால் சம்மந்தப்பட்ட பை ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் நாங்கள் பண்ணுறது வந்து மரச்செக்கு எண்ணெய், கருப்பு உளுந்துல பண்ண இட்லி மாவு, இதுவும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வாரத்துக்கு 2 முறை கொடுத்துட்ருக்கோம்.
இன்னைக்கு இந்த ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல ஒரு ஃபார்ம் வந்து நீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் தொடக்கத்துல எடுத்ததுமே வந்து யாராலையும் இந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து ரீச் பண்ண முடியாதுல்ல. ஸோ ஆரம்பத்துல நீங்க எந்த ஸ்டேஜ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளோ முதலீட்டுல, எவ்வளோ ஏரியால வந்து இந்த ஃபார்மை வந்து தொடங்குனீங்க சார்?
2017 ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து இயற்கை சம்மந்தப்பட்டமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எல்லாருக்கும் வந்துட்டு விவசாயிகளுக்கும் இங்கே இருக்கிற கிராம மக்களுக்கும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த மரம்ன்ற பிஸ்னஸ். ஆரம்பத்தில் நாங்கள் 3 பார்ட்னர் சேர்ந்து ஒரு 20லேருந்து 30 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது வந்துட்டு 2017 வெறும் 40 லிட்டர் தான் எங்களால் ஃபர்ஸ்ட் டே டெலிவரி பண்ண முடிஞ்சது. அவ்வளோதான் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. பட் நாங்கள் சொன்னங்காமல் வந்து டெய்லி டெய்லி அதற்கான இனிஷியேட்டிவ் எடுத்து இன்றைக்கி 4000 லிட்டர் வரைக்கும் ஒரு 6000 கஸ்டமர்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நல்லபடியாக போயிட்டு இருக்குது.
இப்போ வந்து மாடு வளர்ப்பும் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இந்த சூழலை வந்து பயன்படுத்தி பாலை வந்து சந்தைப்படுத்துதல் அந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நிறைய டெவலப் ஆயிருச்சு. ஸோ இது வந்து ஒரு காம்படிட்டிவான பிஸ்னஸ். அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து இதுல வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம இதுல வந்து ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் வந்து உங்களுக்கு எடுக்கும்போது உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் எழுந்திருக்கும், நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். அண்ட் இந்த இனிஷியேட்டிவ் வந்து நீங்க எப்படி எடுத்தீங்க சார்?
நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டு டைமில் தான் வந்து இந்த மரம் இயற்கையான சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நாங்கள் நினச்சிருந்தோம். அப்போ நாங்கள் முதல்ல வந்துட்டு எடுத்துக்கிட்ட ஃபீல்டு வந்து மரச்செக்கு எண்ணெய். இப்போ நம்மளோட மரச்செக்கு எண்ணெய் இருக்குது. மரச்செக்கு எண்ணெய் தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். மரச்செக்கு எண்ணெய் எடுத்து ஒவ்வொரு பின்கோடுக்கும் ஒவ்வொரு செக்கு வச்சு மரச்செக்கு எண்ணெய் கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பிச்சுட்டு எண்ணெயை ஆட்டிட்டோம். அந்த பிஸ்னஸ் வந்து கரெக்டாக வந்து டேக் ஆஃப் ஆகலை. எல்லா இடத்துலையும் அதை வந்து சந்தைப்படுத்துறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும்போது இங்கே மர செக்கு ஆட்டி புண்ணாக்கு வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ நாங்கள் இங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த புண்ணாக்குக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 4 மாடு வாங்கி விட்டு அந்த புண்ணாக்குக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு 4 மாடுன்னு சொன்னோம். எங்கள் பார்ட்னர் என்ன பண்ணாங்கன்னா 4 மாடு பதில் ஒரு 40 மாடுகளை கொண்டு வந்து விட்டுட்டாரு. அப்போ இந்த 40 மாடுகள்கிட்ட இருந்து வரக்கூடிய பாலை வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. அப்போ இந்த பாலை வந்து நம்ம வந்து எல்லாரும் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து கொண்டு போய் சொசைட்டிக்கும் இதுக்கு கொடுக்கும்போது அந்த பால் எப்படி வந்து அதோட தன்மை மாறி அதோட பக்குவமே மாறி போய் சேருதுன்றதை வந்துட்டு நாங்கள் கண்கூட பார்த்தோம். அப்போ நம்ம சின்ன வயசுல நமக்கு வந்து இயற்கையாக வந்து மாடுகள்லேருந்து டைரெக்டாக கிடைக்கக்கூடிய பால் வந்து இன்னைக்கு மெட்ராஸ் மாதிரி இருக்கிற இடங்கள்ல வந்துட்டு மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அங்கே மாடுகளே இல்லை. மாடுகள் இருக்கிற இடத்துல மக்கள் அதை கன்சியூம் பண்றதுக்கான மக்கள் இல்லை. இந்த பால் அப்போ வேற மாதிரி ஃபார்மேட்ல தான் அவங்களுக்கு போய் கிடைக்குது. இந்த ஃபார்மேட்டை மாற்றி நம்ம என்ன பாலை சின்ன வயசுல நம்ம சாப்பிடுவோம் அதே மாதிரி அவங்களுக்கும் போகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இதை ஏன் ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மரச்செக்கு எண்ணெயில இருந்து மரம் பசும்பாலாக வந்து அது மாறிடுச்சு.
எந்த ஒரு தொழிலுக்குமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும்ல. ஸோ உங்களுக்கு இந்த டெய்ரி அண்ட் இந்த ஃபார்மிங் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு முன் அனுபவம் இருந்ததா?
நாங்கள் 3 பேருமே வந்து எந்த விதமான அக்ரி பேக்ரவுண்டும் இல்லாத ஒருத்தங்க தான். நாங்கள் எல்லாருமே ஐடி பேக்ரவுண்டில் இருந்தவங்க தான். ஐடி கம்பெனியில் வந்து வேறு வேறு பெரிய பெரிய பொசிஷன்ஸில் இருந்து தான் வந்து இதுக்கு வந்தோம். அக்ரிகல்ச்சரை பற்றி இல்லை மாடுகளை பற்றின முன் அனுபவம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து செய்யணும்னு நினச்ச விஷயம் நல்ல விஷயம். அதை வந்துட்டு எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலும் அதை வந்து ஒவ்வொரு நாளும் அதை புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு பண்ணணுன்றதுல வந்துட்டு தீர்மானமாக இருந்தனால தான் இதை வந்து கொண்டு வர முடிஞ்சுது. அதே சமயத்தில் நான் மற்றவங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து ஐடியை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வரணும் அப்படின்லாம் ஆர்வமாக இருக்காங்க. அதை நீங்கள் வந்து முழு ஈடுபாடோடி பண்ணால் மட்டும்தான் அந்த அந்த துறையில் வந்து நீங்கள் வந்துட்டு இது பண்ணணும். இதை ஒரு பார்ட் டைம் தொழிலாவோ இல்லை நான் இன்னொரு வேலையில் இருந்துக்கிட்டே நான் வந்து இதை வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணால் உங்களால் பேஷனையும் பண்ண முடியாது, உங்களுடைய ப்ரொஃபஷனையும் பண்ண முடியாது. ஸோ முழு ஈடுபாடோடு இதை பண்ணீங்கன்னா இதை கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ண முடியும்.
இதுல வந்து நிறைய காம்படிஷன் இருக்கு. நிறைய பல்வேறு நிறுவனங்கள் வந்து இதுல வந்து போட்டிடுறாங்க. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு இதுல என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருந்தது?
முதல் சேலஞ்ச் எங்களுக்கு இதில் முன் அனுபவம் கிடையாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். முதல் நாள் நாங்கள் 40 லிட்டர் பாலை டெலிவரி பண்ணும்போது வேளச்சேரி சரௌண்டிங்கில் தான் நாங்கள் இந்த பிஸ்னஸை வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி ஆரம்பித்தோம். 40 லிட்டர் பாலுமே வந்து கெட்டு போயிடுச்சு முதல் நாள். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது பாலை வந்து பதப்படுது சில் பண்ணி தான் கொண்டு வந்து சேர்க்கணும், வெறும் நேச்சுரலாக அப்படியே கொண்டு வந்தால் கஸ்டமர்களுக்கு இதாகிடும்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னென்னா, அந்த 40 கஸ்டமருக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணும்போது பரவாயில்லப்பா நல்ல பால்னா கெடதான் செய்யும், நீங்கள் நாளைக்கு இதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. வித்தின் 2 டேஸ் நாங்கள் வந்து அதுக்குண்டான மெட்டீரியல்ஸும் அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்ஸையும் எல்லாமே வாங்கி படிப்படியாக வந்து இந்த பிஸ்னஸில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கோ வந்து இது பண்ணி இன்றைக்கி வந்து எங்களுடைய ஸ்பாயிலேஜ் இது வந்துட்டு 0.1% வரைக்கும் நாங்கள் ஸ்பாயிலேஜ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த பிஸ்னஸில் நிறைய பேர் வந்து ஒரு 1000 லிட்டர் வரைக்கும் அதை வந்து ஒரு உத்வேகத்தோடு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஸ்கேலப் ஆக முடியாது, பாலை குறைக்கவும் முடியாது. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா பாலை என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவங்க வந்து இந்த பிஸ்னஸை விட்டு போனவங்க தான் அதிகம். இந்த பிஸ்னஸில் வந்து நிறைய பேர் போனது அதிகம். ஒரு 1500 லிட்டர் வரைக்கும் வந்து நம்ம வந்து இதை தாக்கு பிடிச்சி வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பாலை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி மற்ற ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதுனால அந்த சேலஞ்சஸை வந்து நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். இன்றைக்கும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாடு அதிகமாக ஒரு அரை லிட்டர் பால் கறந்துச்சுன்னா கூட 500 லிட்டர் எக்ஸ்ட்ரா, ஒரு நாளைக்கு அரை லிட்டர் கம்மியாக கறந்துச்சுனாலும் 500 லிட்டர் நமக்கு ஷார்ட்டேஜ். ஸோ இதை டேலி பண்ணிட்டு இதுக்காக நம்ம வந்து குவாலிட்டியில் கன்வின்ஸாவோ இல்லை தண்ணி சேர்க்கவோ பண்ணாமல் கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பால் குவாலிட்டியாக போகணும். மீதி பாலை எப்படி வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணோன்றதை வந்துட்டு அந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ணிட்டோம்னா இதில் வந்து சக்ஸஸ் ஆகிடும்.
உங்க கம்பெனியோட TURNOVER எவ்வளோ இருக்குது? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமா இதை வந்து கொண்டு போக முடியுதா?
20 லட்ச ரூபாயில் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்து 6லேருந்து 7 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கான TURNOVER நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளையும் முதல் நாளாக நம்ம வந்து பிஸ்னஸோட முதல் நாளாக நினச்சி பண்ணோம்னா வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்து பால் பிஸ்னஸை வந்து ரொம்ப கரெக்டாக பண்ண முடியும். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து லாபகரமாக தான் போயிட்டுருக்கு.
இப்போ ஒரு டெய்ரி ஃபார்ம் ஒன்று செட்டப் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ப்ராசஸிங் யூனிட் போடணும் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து சில நார்ம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, இந்தந்த சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு டெய்ரி ஃபார்முக்கு வந்து என்ன மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து தேவை சார்?
கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து டெய்ரிக்குன்னு சொல்லிட்டு எஃப்எஸ்எஸ்ஐல நம்ம ஒரே ஒரு சர்டிஃபிகேஷன் தான் வாங்கினா போதும். மற்றபடி உங்களோட பில்டிங் அப்ரூவல் அதெல்லாம் வந்து வேறு எதுனாலும் டெய்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேஷன் தான். நம்ம எவ்வளவு லிட்டர் பண்ண போகிறோன்றதை பொறுத்து அந்த சர்டிஃபிகேஷன் வந்து லைசன்ஸாகவும் மாறும். 500 லிட்டர் வரைக்கும் ஒரு லைசன்ஸும், 500 லிட்டருக்கு மேலே பண்ணுறதும் வந்து வேறு லைசன்ஸாக. ஸோ முதல்ல ஒருத்தங்க பண்ணும்போது 500 லிட்டர் வரைக்கும் உள்ள லைசன்ஸை வாங்கி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது 500 லிட்டருக்கு மேலே உள்ள லைசன்ஸை வாங்கலாம்.
புதுசா ஒருத்தர் ஒரு டெய்ரி ஃபார்ம் வந்து செட்டப் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க செய்யணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்கும். அதை தாண்டி இந்த இந்த விஷயம்லாம் வந்து செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, உங்க அனுபவத்துல நீங்க அப்படி ஃபீல் பண்ண விஷயங்கள்லாம் என்னது சார்?
ஒரு சஜஷன் என்ன கொடுப்பேன்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, டைரி பிஸ்னஸ் நல்ல ஒரு ஃப்ளரிஷிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பெருசு பெரிய செட்டப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டை பற்றி யோசிக்கக்கூடாது. முதல்ல அந்த ஏரியாவில் என்ன விதமான பால் கிடைக்கும், எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் மில்க் கிடைக்கும்ன்றதை தீர்மானம் பண்ணிக்கிட்டு அதுக்குண்டான செட்டப்பை சின்ன லெவலில் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றதான் கரெக்டாக வந்துட்டு இருக்கும். டைரி பிஸ்னஸில் உள்ள மெயினான ஒரு விஷயமே டெலிவரி தான். இங்கே எந்த அளவுக்கு நம்ம வந்து பாலை பதப்படுத்துறதுலையும் பாலை வந்து கரெக்டாக வந்துட்டு கறக்கிறதுலையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து தங்குதடை இல்லாமல் மக்களுக்கு வந்து அது கரெக்டான டைமில் பிஃபோர் 6 o'clock வந்து போய் சேரணுன்றதுல வந்துட்டு என்றைக்குமே தீர்மானம் இருக்கணும். இது வரைக்கும் நாங்கள் இந்த 7 வருஷத்துல மழையினாலே சரி இல்லை கொரோனாலே சரி ஒரு நாள் கூட டெலிவரி தடைப்படலை. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் முன்னாடி பின்னாடி ஆகுமே தவிர பட் டெலிவரி தடைப்படாமல் கொண்டு போகணுன்றதுல வந்து தீர்மானம் இருக்கணும். அதே மாதிரி இதில் முக்கியமான இன்னொரு சேலஞ்ச் 24/7 365 days business இது. ஸோ என்றைக்குமே நம்ம அந்த பிஸ்னஸை வந்துட்டு ஆக்டிவாக வச்சுக்கணும்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும்.
உங்களுடைய பதில்களுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you.
Thank you.